Hi everyone, this is from SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களை தேடி மருத்துவம். ஸோ இந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து ஆகஸ்ட் 5, 2021ஆம் ஆண்டு வந்து தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த திட்டத்தினுடைய அம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளுக்கே சென்று நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்றா நோய்களுக்கான, ஸோ தொற்றாய் நோய்கள்னு சொல்லும்போது ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அதே மாதிரி பிரஸ்ட் கேன்சர், ஸோ இந்த மாதிரியான நோய்களை வந்து மக்களுடைய அந்த வீடுகளுக்கே போய் கண்டறிந்து அதற்கான மருந்துகளை கொடுக்கக்கூடிய திட்டம் தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை 2.5 கோடி மக்கள் வந்து இதனால பயனடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.